உப்பு தானேன்னு லேசாக நினைக்காதீங்க. உப்புல அவ்வளவு விஷயம் இருக்கு. இரவில் உப்பை யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படி தந்தால் வீட்டு லட்சுமி உங்களை விட்டு சென்று விடுவார். வீட்டில் தொடர்ச்சியாக கஷ்டம் இருந்தால் ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த தண்ணீரை வீட்டின் நடுவில் வைத்துவிட்டு காலையில் அதை செடிக்கு அருகில் ஊற்றிவிட்டால் வீட்டில் நிம்மதி வரும். கடலில் கால் வைப்போருக்கு கஷ்டம் தீரும். உப்பை மண்பானையில் அல்லது கண்ணாடி ஜாடியில் வைத்தால் பணக்கஷ்டம் வரவே வராது. திருஷ்டி சுத்தும் போது கல்லுப்பு சேர்த்து கொண்டு அதை தண்ணீரில் போட்டால் உப்பு கரைவது போல திருஷ்டியும் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. முக்கியமாக கண் திருஷ்டி எனப்படும் தீய பார்வை மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஏற்படும் காரணம் புரியாத இன்னல்கள்.